எப்போதுமே இயேசுவைத்தான் எல்லாரிடமும் பேசிடத்தான் எனக்கு பிடிக்குது. எங்கும் அவரின் அன்பினைத்தான் என்றும் எடுத்து சொல்லிடத்தான் உள்ளம் துடிக்குது. எப்போதுமே இயேசுவைத்தான் எல்லாரிடமும் பேசிடத்தான் எனக்கு பிடிக்குது. என்றும் அவரின் அன்பினைத்தான் எங்கும் எடுத்து சொல்லிடத்தான் உள்ளம் துடிக்குது. அவர் மனதுருக்கம் நிறைந்திருக்கும் மகிமையின் தேவன் எந்தன் மனதுக்குள்ளே நிரந்தரமாய் வசித்திடும் தேவன். அவர் மனதுருக்கம் நிறைந்திருக்கும் மகிமையின் தேவன் எந்தன் மனதுக்குள்ளே நிரந்தரமாய் வசித்திடும் தேவன். எப்போதுமே இயேசுவைத்தான் எல்லாரிடமும் பேசிடத்தான் எனக்கு பிடிக்குது. ஏழைகளை நேசித்திடும் இயேசு நல்லவரே, எல்லாருக்கும் நன்மை செய்ய மண்ணில் வந்தவரே. ஏழைகளை நேசித்திடும் இயேசு நல்லவரே, எல்லாருக்கும் நன்மை செய்ய மண்ணில் வந்தவரே. பாவம் செய்யும் மாந்தரிலும் பாசம் வைத்திடுவார், பாவம் விட்டே வாழும் புது பாதை தந்திடுவார். பாவம் செய்யும் மாந்தரிலும் பாசம் வைத்திடுவார், பாவம் விட்டே வாழும் புது பாதை தந்திடுவார். பாதம் தொட்டே அண்டி கொண்டால் பக்கம் நின்றிடுவார், பாதம் தொட்டே அண்டி கொண்டால் பக்கம் நின்றிடுவார். எப்போதுமே இயேசுவைத்தான் எல்லாரிடமும் பேசிடத்தான் எனக்கு பிடிக்குது. உன்னதராம் இயேசுவுக்கே உள்ளம் தந்தாலே உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் அந்நாளே. உன்னதராம் இயேசுவுக்கே உள்ளம் தந்தாலே உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் அந்நாளே. வானத்திலும் பூமியிலும் உள்ள யாவையுமே வல்லவரின் சொற்களுக்கே கீழ்ப்படிந்திடுமே. வானத்திலும் பூமியிலும் உள்ள யாவையுமே வல்லவரின் சொற்களுக்கே கீழ்ப்படிந்திடுமே. வாட்டமெல்லாம் மாறி பெரும் மாற்றம் வந்திடுமே. வாட்டமெல்லாம் மாறி பெரும் மாற்றம் வந்திடுமே. எப்போதுமே இயேசுவைத்தான் எல்லாரிடமும் பேசிடத்தான் எனக்கு பிடிக்குது.
உந்தன் துன்பம் எல்லாம் அவர் முன்னே சின்னதென்றோ, ஒற்றை சொல்லே போதும் அவை ஓடி போகுமன்றோ. உந்தன் துன்பம் எல்லாம் அவர் முன்னே சின்னதென்றோ, ஒற்றை சொல்லே போதும் அவை ஓடி போகுமன்றோ. இயேசுவிடம் நம்பிக்கை வை இன்பம் தேடி வரும். ஏக்கங்களும் சோகங்களும் இன்றே மாறிவிடும். இயேசுவிடம் நம்பிக்கை வை இன்பம் தேடி வரும். ஏக்கங்களும் சோகங்களும் இன்றே மாறிவிடும். எல்லை இல்லா பேரமைதி உன்னை மூடிக்கொள்ளும். எல்லை இல்லா பேரமைதி உன்னை மூடிக்கொள்ளும். எப்போதுமே இயேசுவைத்தான் எல்லாரிடமும் பேசிடத்தான் எனக்கு பிடிக்குது.